இந்த ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் போன ரிஷபத்துக்கெல்லாம் போன காலகட்டத்தெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தடுமாற்றம், போராட்டம், சிக்கல்கள், தடைகள், இப்படி பல விதத்தில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த ஒரு ஆளாக இருந்தார். இப்போது வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? லாப சனியாக வரப்போகுது. லாப சனி வந்தாச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரிஷபராசிக்கு அடுத்த ரெண்டரை வருஷம் வந்து ஹிட்டுக்கு உண்டான காலகட்டம், மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். பலவிதமான போராட்டங்கள் எல்லாம் சிக்கி பலவிதமான பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி எப் இதுக்கு மேலேயாவது லைஃப் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பல பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்துட்டு வந்த அந்த சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு அடுத்த வரக்கூடிய சனியாக வரக்கூடியது எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய லாப சனியாக வரப்போகிறார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ இத்தனை நாளாக என்ன சார் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ம சனியாக இருந்து செயல்பட்டு வந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள், நெருக்கடிகள், சிக்கல்கள், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, எவ்வளோ வந்தாலும் பத்தாமல் போகிறது, இப்படி பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டும், அதே போல் தொழில் ஓடமா ஓடாதா, நடக்குமா நடக்காதா, இப்படி எவ்வளோ தொழில் எவ்வளோ முதலீடு போட்டாலும் திருப்பி திருப்பி பத்த மாட்டேங்குது, எவ்வளோ ஆளுங்களை வந்து செட் பண்ணி வச்சாலும் நம்ம கடையிலேருந்து ஆளுங்க வெளியே போயிடுறாங்க, ஆளுங்க பற்றாக்குறை, ஆளுங்களிடம் அதாவது நம்ம பழகக்கூடிய நபர்களாக இருக்கட்டும் சரி, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நபர்களாக வேலை ஒரு கோவர்க்கர்ஸ் யாராக இருந்தாலுமே எல்லாமே நமக்கு வந்து ரெண்டு நாள் வேலை பார்க்குறது நாலு நாள் பிச்சுக்கிட்டு போயிடுறது, யாராவது ஒருத்தருடைய தூண்டுதலின் பேரில் அவங்க நமக்கு எதிரியாக மாறுவது, இப்படி எல்லா வகையிலுமே ரிஷபராசிக்கு பல வகையில் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தது, பலவிதமான கஷ்டங்களையும் கொடுத்துட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி வந்தாலே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாப சனி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் ம நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி காட்டக்கூடிய ஒரு காலகட்டம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு சனி பகவான் நடக்க போகிறார். அப்போ இந்த சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இடமானது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு உங்களுக்கு மூணாம் இட ஸ்தானமாக வரும், உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம். அப்போ பதினொன்று மூணு கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் கிடைக்க போகுது, ஒரு குரோத் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இந்த பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தானே தவிர இந்த உங்களோட சுயஜாதகத்தினுடைய பலன் இல்லைங்கிறதையும் நான் உங்க உங்கள்கிட்ட நான் சில விஷயங்களை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இந்த சனியும் இந்த சுக்கிரனுடைய வீடு, அப்போது இந்த சுக்கர ரிஷபத்துக்கு சுக்கிரன் அப்படின்னா இந்த சுக்கிரனும் இந்த சனியும் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தாலும், அதே போல் சனி புத்தி சனி தசையில் சுக்கிர புத்தி இல்லை சுக்கிர தசையில் சனி புத்தி இருந்தாலும், இந்த சுக்கிரன் சனி பரிவர்த்தனை இருந்தாலும், இந்த சனியாகப்பட்டவன் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யோக பலன்களை பெறுவதில் உறுதி. சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வர பகவானுடைய நிலை சரியில்லை, ஏன்னா ஜாதகத்தில் சனீஸ்வரன் எங்கே இருந்தாலுமே அந்த சனியாகப்பட்டவன் உங்கள் ஜாதகத்தில் கொடுக்கக்கூடிய நிலையில் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த பலனை கொடுப்பார். இந்த சனி இங்கே யோகமாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலனை கொடுப்பதில் கண்டிப்பாக தாமதம் நடமாகும்னா ஆகும். கண்டிப்பாக உங்கள் பலன் கிடைக்காது. இங்கே நிறைய பேருக்கு வந்து ஏன் ராசி பலன்கள் எல்லாம் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இதுக்கு மிக முக்கியமான காரணமாக நான் நான் பார்த்த வரைக்கும் நிறைய ஜாதகங்களை பார்க்குற வரைக்கும் எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, ஏன் இந்த பலன்கள் எனக்கு வரல, ஏன் நடக்கலை அப்படின்னு பார்க்கும்போது பொதுவான பயிற்சி பலன்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து இப்போ சஞ் கிரக சஞ்சாரமாகும் போது இந்த பலன்கள்லாம் நடக்குது. ஆனால் அதே சனி ஆகப்பட்டது எல்லாருக்கும் ஒரே சனி தான். ஆனால் என் ஜாதகத்துக்கு ஏன் அது ஒத்து வரல அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய லக்ன அமைப்புப்படி சனி கெட்டுவிட்டால் அந்த சனி கொடுக்கறதுக்கு, அதாவது கோச்சாரப்படி நடக்கக்கூடிய சனி கொடுப்பதாக இருந்தாலும் அதை பெறுவதற்கு உண்டான பலம் என்னுடைய ஜாதகத்தில் இல்லாத போது என்ன ஆகுது அப்படின்னா அதை நான் வெறும் கேட்கக்கூடிய பொருளாகத்தான் இருக்குது, கேட்கக்கூடிய வார்த்தைகளாகத்தான் இருக்குதே தவிர அது என்னுடைய பலன்களாக எனக்கு எடுபடலை. அதனால தான் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்கும் ஆகா ஓஹோன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எப்படியே இருக்க காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய தாத்பரியம் தான். ஸோ அதனால் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த பலன்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெறப்போகிறார்கள். உங்களுக்கு பரிகாரமாக என்ன எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ சனியும் சுக்கிரன் வீடும் சேர்ந்துட்டு அப்படின்னாவே கண்டிப்பாக அம்பாளுடைய வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் சனி சுக்கிரன் சேரக்கூடிய வீடு குருவோட வீடாக இருக்கிறதுனால நிறைய மகான்களுடைய வழிபாடும் லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடும் நிறையா பண்ணுங்க. ஏன்னா குருவும் லக்ஷ்மியும் சேர்றது அப்படின்னா குரு லக்ஷ்மி யோகம். அப்போ லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. அதே போல் மகான்களுடைய வழிபாடு சிறந்தது. நிறைய வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்வது, வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து மகான்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் செய்வது எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இதை தெளிவாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த ராசியில் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தையும் கடகத்தையும் பேசுவோம். இந்த ராசியில் வந்து மேஷத்தை ரிஷபத்தை பற்றி பேசியிருக்கோம். ஸோ உங்கள் ஜாதகத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு கன்சல்டேஷன் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் ஜாதக சுய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவானுடைய நிலை சிறப்பாக இருந்தால் நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாகவும் ஜாதகத்தில் சனி பகவான் நிலை கெட்டுவிட்டால் கண்டிப்பாக இந்த பலனை எதிர்பார்ப்பதில் நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு வந்து சேரும். நான் சொல்கிறதுனாலையோ அடுத்தவங்க சொல்கிறதுனாலையோ இல்லை we TV video channel சொல்கிறதுனாலையோ உங்களுக்கு எதுவும் மாறப்போகிறது கிடையாதுங்கிறத விட்டு மனதில் வைத்துக்கொண்டு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி பேசலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த கண்டென்ட் எதை பற்றி பேசணுங்கிறதையும் நீங்கள் எனக்கு உங்களுடைய எண்ணங்களை தெரிவித்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நற்பவி நல்லது கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.